இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
வணக்கம். நேற்று ஒரு செய்தி, முன்னாள் லே செயலர் மற்றும் பொருளாளர் மோகன்ராஜ் அருமைநாயகம் அண்ணனை குறித்து கோர்ட்ல ஒரு மகிழ்ச்சியான தீர்ப்பு வந்திருக்குன்னு சொல்லி நம்முடைய சேனல்ல வெளியிட்டோம். அந்த செய்தி வந்து நான் நேரடியாக சென்று சேகரித்தது கிடையாது. இப்போ என்னுடைய யூடியூப் சேனல் பற்றியும் நான் பேசுகின்ற அனைத்து காரியங்களும் நம்பகத்தன்மையை ஆராய்ந்து நம்பகமான மனிதர்கள் மற்றும் முகம் தெரியாத மனிதர்கள் கூட வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்கிறார்கள். நானும் முடிந்த அளவுக்கு அதை என்ன பண்றேன், ஃபில்டர் பண்ணி தான் பேசுறேன். நேற்று உங்களுடைய எல்லாருடைய கைபேசிக்கு வந்ததுதான் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு. பட் ஆனா இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நீங்களும் மகிழ்ச்சியோட என்ன பண்றீங்க, ஷேர் பண்றீங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கனால அதை பேசினேன். பேசிவிட்டு என்ன பண்ணேன்னா சம்மந்தப்பட்ட மோகன்ராஜ் அருமைநாயகம் அண்ணன் அவர்கிட்டையும் கேட்டேன். அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஆஹ் எனக்கு வந்து ஆஹ் தேர்தலில் போட்டியிட தடை இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் அதே நேரத்துல எல்லாருக்கும் வந்து ஓட்டு கிடைத்ததாக சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கிடையாதுன்னு சொன்னாங்க. ஆஹ் இருந்தாலும் நான் ஏன் வந்து அந்த வீடியோவை டெலிட் பண்ணலன்னா, நான் அந்த கிளைமாக்ஸ் என்ன குறித்து பேசியிருந்தேன். ஏன்னா எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மிரட்டல்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டும் போய் ஆஹ் என்ன பண்ணுவோம், ரிப்போர்ட் பண்ண சொல்லணும், கமிஷன்லாம் போகணும்னு சொல்லி பேசியிருக்காங்கன்னா அது என்ன பண்ணுவோம், உங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும், வேற எங்க போக முடியும். ஸோ அதனாலதான் அதனால அதை டெலிட் பண்ணல. மற்றபடி பாத்தீங்கன்னா அது நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியோட தான் என்ன பண்ணிருக்கீங்க, ஃபார்வர்டு மெனி டைம்ஸ் பண்ணிருக்கீங்க. இப்படி ஒரு நிலைமை இருந்தால், அதாவது எல்லாருக்கும் ஓட்டு கிடைத்தால் சந்தோஷம், அப்ப உங்க உள் மனசுல இருக்க ஒரு மகிழ்ச்சி வந்து என்ன பண்ணிருக்கு, அது வந்து வெளியில வந்திருக்குது. நிச்சயமாக உங்களுடைய எண்ணமும் என்னுடைய எண்ணமும் அதுதான். அதனால பலிக்கும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. சோ அதனால வந்து உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது எல்லாருக்கும் ஓட்டு கிடைக்கணும், ஆஹ் அதாவது கடந்த நிர்வாகம் வந்துடக்கூடாது அப்படிங்கறது தெளிவா இருக்கீங்க. சோ அதோட மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தான் அந்த ஃபார்வர்ட் மெனி டைம்ஸ் ஆப்ஷன் போயிருக்குது. எனக்கு என்ன பண்ணிருக்கீங்க, அண்ணே பேசுங்கண்ணே பேசுங்கண்ணே பேசுங்கன்னு அனுப்பியிருக்கீங்க. ஆஹ் அதனால நானும் பேசிட்டேன். சோ நிச்சயமாக நம்ம என்ன பண்ணோம், சொன்னது நிச்சயமாக நடக்கும். என்னைக்கு நம்ம தாமதமாக அனைவருக்கும் ஓட்டு கிடைக்கும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, தேர்தலில் போட்டி போடுவாங்க. சோ அதற்கான ஒரு ஆஹ் நம்ம என்ன பண்ணுவோம், அட்வான்ஸா என்ன பண்ண நம்ம சொல்லிட்டோம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தப்புன்னு சொல்ல முடியாது. ஆஹ் இருந்தாலும் சிலர் என்ன பண்ணிருக்கீங்க, நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, இல்ல அது ஒரு தப்பான மெசேஜ் சொல்லி என்ன பண்ணிருக்கீங்க, நீங்க எக்ஸ்கியூஸ் கேட்டிருக்கீங்க. அதையும் நான் என்ன பண்றேன், நான் டிஸ்பிளே பண்றேன். யாருங்கிறதெல்லாம் நான் ஒரு நாள் என்ன பண்ண முடியாது, சொல்ல மாட்டேன். ஸோ அவர்களுக்கும் ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம என்ன பண்ணலாம், பேசலாம். மீடியாங்கிறது அப்படிதான் இருக்கும். தினத்தந்தி எடுத்துக்கிட்டாலும் சரி, தினமலர் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க சன் டிவி எடுத்துட்டாலும் சரி, பிபிசியே எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுல பாதி என்ன பண்ணும் அப்படி அப்படிதான் இருக்கும். நீங்க என்ன பண்ண வேண்டியதான், ஆராய்ந்து தெரிஞ்சுக்க வேண்டியதான். இப்ப நாங்களே எங்க வேலையை விட்டுட்டு, எங்களை தொழிலை விட்டுட்டு, எங்க வருமானத்தை விட்டு தான் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ அதனால நீங்களும் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுங்க, தப்பு இல்லை. அது போல பாத்தீங்கன்னா அந்த கடந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த செபத்தையாபுரத்தை பற்றி பேசியிருந்தேன். அந்த இதெல்லாம் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு மாசம் ஆச்சு. இருந்தாலும் நான் என்ன பண்ண, உடனே பேசல, ரொம்ப என்ன பண்ண யோசித்து ஆராய்ந்து நிறைய விஷயங்கள் கேட்டுதான் என்ன பண்ணிருக்கோம், நாங்க பேசியிருக்கோம். சரி, இது பேசுறதுனால வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. சொல்ல போனா வந்து பேசிட்டு என்ன பண்ணோம், நாங்க தான் திட்டு வாங்கிட்டு கிடக்கோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா கல்லடிகளும் சொல்லடிகளும் எங்களுக்கு தான். இருந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆஹ் ஏதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பொய்க்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சக்தி அதிகம், பவர். அப்படி என்ன பண்ணுவோம், விறுவிறுன்னு என்ன பண்ணுவோம், காட்டு தீ போல பரவும். சோ அப்படிதான் நிறைய விஷயங்கள் பரவிட்டு இருக்குது. நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் ஆஹ் தொடக்க கல்வி மேலாளர் பாரி ஐயாவை குறித்து பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர்ல என்ன பண்ணிருக்காங்க, ஜட்ஜி கிட்ட வந்து கம்ப்ளைண்டா கொடுத்திருக்காங்க. சோ அதை நான் குறித்து நான் பேசணும்னு நினைச்சேன். சோ அது குறித்து இப்ப நான் பேசுறேன்னா, தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் மன்றம், சங்கல்ல மன்றம் தான். மன்றம்னா உட்காந்து என்ன பண்ணுவாங்க, ஜாலியா என்ன பண்ணுவாங்க, ஏதாவது பேசுவாங்க. அவங்க கொடுத்திருக்க குற்றச்சாட்டுலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப காமெடியா வேடிக்கையா இருக்கு. அதாவது பாரி ஐயா குறித்து என்ன பண்ணிருக்காங்க, அப்படி வாரி வீசியிருக்காங்க சேற்றை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒன்று கூட உண்மை கிடையாது என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். முதலாவது பாரி ஐயா வந்து பாத்தீங்கன்னா அவங்க விரும்பிதான் வந்து இங்க உட்கார்ந்துருக்காங்களா? அவங்க வந்து நான் வந்து வேலை செய்யணும்னு வந்திருக்காங்களா? அவங்க யார் முதல்ல கொண்டு வந்தது, அதற்கு காரணம் யாரு? முன்னாள் நிர்வாகத்தால் செய்த தவறு. ஒருவேளை பாரி ஐயா வராம இருந்தானா இந்த தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இருந்து எல்லா திருமண்டல ஆசிரியர்களுக்கும் மூணு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா போட்டாங்க. அது இன்னைக்கு கெட்டிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து இந்த மன்றம் வந்து தடுத்திருக்குமா? சும்மா கண் துடைப்பிக்க என்ன பண்ணுவாங்க, ஒரு அறிக்கை கொடுப்பாங்களே தவிர அந்த மூணு பர்சன்ட் நீங்க தடுத்திருப்பீங்களா? முன்னாள் நீதிபதி அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற இந்த நிர்வாகம் வந்தனால்தான் ஆசிரியர் பெருமக்களுக்கான அந்த மூன்று பர்சன்ட் வந்து நிறுத்தப்பட்டது. அன்னைக்கு எங்க போனீங்க நீங்க? ஆஹ் அது போல பாத்தீங்கன்னா ஏழு மணி வரைக்கும் உட்காந்து என்ன பண்றாரு, கையெழுத்து வாங்குறாங்க. யாருக்காக உட்காந்து ஏழு மணி வரைக்கும் கையெழுத்து போடுறாங்க? அவர் நாலு மணிக்கு என்ன பண்ணிடலாம், பேனா மூடி வச்சுட்டு என்ன பண்ணிடலாம், வீட்டுக்கு போயிடலாம். உங்க டீச்சர்ஸ் தான் சம்பளம் வராது, நம்ம டீச்சர்ஸ் தான் கஷ்டப்படுவாங்க. அவர் எதுக்கு ஏழு மணி வரைக்கும் முதல்ல உட்காரணும்? அதை யோசிச்சீங்களா நீங்க? ஒரு அட்வொகேட், அவங்க ஒரு நல்ல ஒரு சீனியர் அட்வொகேட், ஒரு சாதாரண ஒரு கோர்ட்டுக்கு விரும்பலாம் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு போயிட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு வெளியே வந்தாலே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கலாம், அவ்வளவு சம்பாதிக்கிறாங்க. ஏழு மணி வரைக்கும் அவர் உட்கார்ந்து வந்து கையெழுத்து போடாருன்னா அவரை பாராட்டணுமா தவிர ஏன் டீச்சர்ஸ் வந்து என்ன பண்றாங்க, கால் கழிக்க நிக்க வைக்கிறாங்களா? நம்ம டீச்சர்ஸ் இது வரைக்கும் நின்னது இல்லையா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா மாநாடுங்கிற பேர்லயும் இல்லாட்டா பாத்தீங்கன்னா ஏதாவது சங்க கூட்டங்கிற பேர்லயும் டீச்சர்ஸ் வந்து கால் வலிக்க பத்து மணி வரைக்கும் நிக்க வைக்கலையா? உங்க போராட்டங்களுக்கெல்லாம் நீங்க கூட்டு போறது இல்லையா? இப்ப இப்ப வந்து டீச்சர்ஸோட ஆதாயத்துக்கு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணுங்கிறதுக்காக ஏழு மணி ஆனாலும் பரவாயில்ல சொல்லி உட்கார்ந்து கையெழுத்து போடுற அவரை நீங்க பாராட்ட தான் செய்யணும் பார்த்தா அவரை குறை சொல்லியிருக்கீங்க நீங்க. இதுக்கு ஒரு ஜட்ஜிட்டு போய் ஒரு ஒரு வேண்டுதல். அதே போல பாத்தீங்கன்னா அவருக்கு விருப்பமான ஆசிரியர்கள் என்ன பண்ணிருக்காங்களா, ஆஹ் சுத்தி வச்சுட்டு என்ன பண்றாங்களா, அவங்கள வந்து பள்ளிக்கு அனுப்பாம, இந்த விருப்பமான ஆசிரியர்கள்னா என்ன, அவங்க கடலை மிட்டாய் கொண்டு போய் கொடுக்காங்களா, இல்லாட்டா எள்ளு புண்ணாக்கு கொண்டு போய் கொடுக்காங்களா? ஏங்க அவங்க ஒரு அட்வொகேட், அவங்களுக்கு வந்து இந்த சூழ்நிலைகள் தெரியாது. அப்போ தெரிந்த சில ஆசிரியர்களை வச்சுக்கிட்டு எந்தெந்த பள்ளி வருது, ஒரு ஒரு பள்ளிக்கு மட்டுமா அவங்க கரஸ்பாண்டன்ட், எத்தனை பள்ளிக்கு உட்காந்து கையெழுத்து போறதா கை வலிச்சு போவாங்க. அதை அவங்க ஏற்று செயல்றாங்களே. அதாவது இவர்கள் இல்லை என்றால் ஆசிரியர் பெருமக்கள் சம்பளம் வராது. அப்ப நீங்க வந்து தலை கொடுப்பீங்களா? என்ன வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவீங்க, அள்ளி கொடுப்பீங்களா?
அதை உணர்ந்து கொண்டு தான் நேரம் வீணானாலும் பரவாயில்ல, நான் இவங்க கையெழுத்து ஏழு மணிக்கு போட்டு முடிச்சு போனா வீட்டுக்கு போறதுக்கு எத்தனை மணி ஆகும்? அதை யோசிக்கல நீங்க. அதாவது சேற்றை வாரி வீச வேண்டும் என்பதற்காக என்ன பேசுறது? நீங்க உங்களுக்கு சங்கங்கிற பேர்ல மன்றங்கிற பேர்ல கார் போட்டுட்டு கலெக்ஷன் பண்ணிட்டு சுத்தலையா நீங்க? அப்ப வந்து பிள்ளைங்களோட இது பாதிக்காதா? அது போல பிடிக்காத டீச்சர்ஸ், என்ன பிடிக்காத டீச்சர்ஸ்? எதுக்கு வந்து பாரியையாக்கு பிடிக்காம போகுது? அவங்களுக்கு நான் வாய்க்கா தகராறா, இல்லைன்னா கொடுக்கல் வாங்கல தகராறா, இல்லைன்னா மாமா மச்சம் பிரச்சனையா? எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் யாரோ ஒரு முன்னாள் தலைமை நீதிபதி வந்து உட்கார்ந்து என்ன பண்றாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, ஒரு ஸ்டேட் ஃபார்வர்டான ஆட்கள் என்ன பண்றாங்க, அவர் இந்த ஸ்கூல் எஜுகேஷன்ல கொண்டு வந்து என்ன பண்றாங்க, உட்கார வச்சிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உண்மைத்தன்மை அறியாம எப்படி உடனே கையெழுத்து போட முடியுமா? அது சொல்றாங்களா, உங்க மேல வந்து ஒரு பெட்டிஷன் வந்துருக்கு இல்ல, அதை விசாரிக்குமா இல்லையா? அப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து சொல்லும் போது எதற்காக பாரியை வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தோடு, அதாவது தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்பு, என்ன தனிப்பட்ட வெறுப்பு இருக்குன்னு பார்க்கும்போது தான் தெரியுது. இந்த மூணு மேல இருக்காங்க, தலைவர், செயலர், பொருளாளர். ஆஹா, பொருளாளர் யாருன்னு பார்த்தா நம்ம அண்ணன் யாரு, ஹர்பான் சிங் அண்ணன். ஹர்பான் சிங் அண்ணனை சஸ்பெண்ட் பண்ணது நம்ம பாரி சார். அப்போ வந்துடும்ல, பொருளாளரா இருக்கிறவரை வந்து பாத்தீங்கன்னா கை வச்சு என்ன பண்ணாது, கோவம் வராமா வராதா? பொருளாளர் சாதாரண பொருளாளர் கிடையாது, திருமண்டலத்துக்கே பொருளை அள்ளி கொடுக்கிற பொருளாளர். மன்றத்துக்கு என்ன பண்ணிருப்பார், வாரி வாரி வழங்கியிருப்பார்ல. இதே ஹர்பான் சிங் அவர்களை வந்து துணிச்சலோடு தைரியமாக கிட்டத்தட்ட பத்து வருடம் அரசாங்கத்திலிருந்து சஸ்பெண்ட் பண்ண சொன்னதை யாருமே செய்யாத செய்த ஒரே நபர், நேர்மைக்கு வந்து அவ்வளவு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கிய பாரி சாரை வந்து நீங்க பழி தீர்க்கணுங்கிறதுக்காக ஹர்பான் சிங் அண்ணனை வந்து முதல்ல நீங்க எப்படி வந்து பொருளாளர் வச்சிருக்கீங்க சொல்லுங்க. இன்னைக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போகலன்னு சொல்லி நீங்க வருத்தப்படுறீங்கல்ல, பிள்ளைகளோட படிப்பு பாதிக்கப்படும் வருத்தப்படுறீங்கல்ல, கடந்த இருபது வருஷமா பள்ளிக்கூடத்துக்கே போகாம சம்பளம் வாங்கிட்டு இருக்காருல்ல, அப்ப எங்க போனீங்க நீங்க? ஒரு அரசாங்கம் ஒரு DO சொல்றாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவரை சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி, அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்க இருந்த வந்த ஒரு நீதிபதி மற்றும் வந்து அட்வொகேட்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, துணிச்சலோட சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அப்ப நீங்க வந்து இவ்வளவு நாள் வந்து அரசு பணத்தை வந்து தவறாக முறைகேடாக சம்பளமாக பெற்ற ஒரு நபரோடு, பள்ளிக்கு செல்லாத ஒரு நபரோடு உறவு வைத்துக் கொண்டு அவரை பொருளாளர் வச்சிருக்கீங்களா? நீங்க வந்து ஒரு ஒரு அரசாங்கத்தால் தண்டனை செய்யப்பட்ட ஒரு குற்றவாளியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பொறுப்பு வச்சிருக்கீங்களா? நீங்க குற்றவாளியா, அவர் குற்றவாளியா? என்னங்க பேசுறீங்க நீங்க? பாரி ஐயா வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாரு, வஞ்சகம் பண்றாரு. என்ன எதுக்கு வஞ்சகம் பண்ணணும்? அவருக்கும் இங்க இருக்க டீச்சர்ஸ்க்கும் என்ன பிரச்சனைங்க? முதல்ல என்னென்னலாம் நீங்க பேசுறீங்க நீங்க? ஏங்க அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா யார் நிர்வாகம் பண்ணுவா? டீச்சர்ஸ்க்கு எப்படி சம்பளம் வரும்? அவர் கேட்பாருங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா சும்மா கையெழுத்து போட்டு போயிட முடியாது அவரால். இது அத்தாரிட்டி.
நாளைக்கு வந்து ஒரு தப்பான டீச்சருக்கு கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்கி கொடுத்தாருன்னா அவர் தானே பொறுப்பு, அவருக்கு உரிமை இருக்குங்க. அதான் கேட்காரு அவரு. பெட்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா விசாரிப்பாரு. இதுல என்ன இருப்பது? இத்தனை நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள எல்லா தொடக்க பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படி நேர்மையா தான் அப்பாயின்மெண்ட் போட்டாங்களா? அப்ப எங்க போனீங்க? நேர்மையா தான் கேட்ட டீச்சர்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பர் கொடுத்தாங்களா? அப்ப எங்க போனீங்க? இப்ப பொங்குறீங்க, விருப்பமான டீச்சர்ஸ்க்கு மட்டும் கொடுக்காங்களா? ஏங்க கேட்கிற டீச்சர்ஸ்க்கு கொடுக்காங்க, நியாயமா கொடுக்குறாங்க. நான் சொல்றேங்க, எந்த விதமான சிபாரிசும் இல்லாம, எந்த விதமான கரப்ஷன் இல்லாம, எந்த விதமான கையூடும் பெறாம ஹெட்மாஸ்டர் ப்ரொமோஷன் கொடுத்திருக்காங்க. பாராட்டுனீங்களா அவங்கள? ஒரே நோக்கம், பொருளாளர் என்ன பண்ணிட்டாரு, சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. இன்னொரு செய்தியும் சொல்றேன்னா, இவங்களுடைய மஞ்சத்தோர் பொருளாளர் ஹர்பான் சிங் அண்ணனை வந்து சஸ்பெண்ட் பண்ணதுக்கு பிறகு நீதிபதி ஜோதிமணி அவர்களுக்கு கடுமையான நெருக்கடி, கடுமையான நெருக்கடி, அப்படி நெருக்கடி. அந்த சஸ்பெண்ட் ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா வித்ரால் பண்ண சொல்லி என்ன பண்றாங்க, பாரி என்ன பண்றாங்க, தகவல் வருது, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? நான் ரிசைன் பண்ணிட்டு போறேன், ஆனா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு என்ன பண்ணாது ஒரு ஸ்டேட் பண்ணாலு. இத்தனை வருடங்கள் தொடக்க பள்ளியோட மேனேஜரா இருந்த கரஸ்பாண்டன்ட் நிர்வாகத்தை சரி கட்டின நம்ம ஹர்பான் சிங் அண்ணன் அண்ணனால பாரி ஐயாவை சரி கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிருக்க மாட்டாருன்னு நீங்க நம்புறீங்களா? நீதிபதி ஐயாவை சந்தித்து சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணாம இருந்திருப்பாருங்கிற நம்புறீங்களா நீங்க? இப்ப இவ்வளவு முயற்சிக்கு பிறகும் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து ஸ்டஃபனா நின்று என்ன பண்ணிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணது பண்ணதான் சொல்லிருக்காங்கன்னா எவ்வளவு ஸ்டேட் ஃபார்வர்ட் அது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுமா, நீக்கணுமா. இதுல வேற நீதிபதியாக ஐஸ் வேற. உங்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு கொடுத்தீங்க, அதே நீங்க சொல்லணும், அதான் உலகம் இருந்தது. அதனால உங்களே போன்ற ஒரு ஜட்ஜை கொண்டு கொண்டு வந்து என்ன பண்ண உட்கார வைக்கணுமா. உங்களுக்கு எப்ப விட்டா எப்ப போலாம்னு சொல்லி ஓடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவ்வளவு பிரஷர்ல அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் பாத்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆனவங்க, நல்லா ஜாலியா வீட்டுல என்ன பண்ணலாம், உட்காந்து பென்ஷனை வாங்கிட்டு இல்ல ரெண்டு மூணு சம்பளத்தை வாங்கிட்டு என்ன பண்ணலாம், ஜாலியா உட்காந்து போயிருக்கலாம். ஏதோ யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. இதுக்கு முன்னால போட்ட ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி என்ன பண்ண மாட்டாரு, வரலன்னு சொல்லி தெரிக்க ஓடிட்டாரு. திருநெல்வேலியை விட நூறு மடங்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமான அதிகார துஷ்பிரயோகங்கள், அவ்வளவு லஞ்ச லாவணியங்கள், அவ்வளவு கேவலமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. நடக்காத ஒரு விஷயங்களை ஜட்ஜி முதல் அவர் கீழே இருக்க எல்லார பற்றியும் வாட்ஸ்அப்ல அவ்வளவு என்ன பண்றாங்க, தவறு தவறா பேசுறாங்க. இன்னொன்னு சொல்றேன், நான் மேல்நிலைகள் பள்ளியோட மேனேஜர் இருக்காங்க, கரஸ்பாண்டன்ட் இருக்காங்க, அவங்களும் பாத்தீங்கன்னா அப்படி என்ன பண்ணாங்க, வாட்ஸ்அப்ல போட்டாங்க. திருநெல்வேலியில என்ன பண்றாங்க, யார் யாரெல்லாம் வந்து ப்ரொமோஷன்ல இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, இது டிரான்ஸ்பர் பண்றாங்களோ அவங்க எல்லாம் கூட்டு ஒரு மீட்டிங் போட்டு பேரம் பேசுறாங்க சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, வாட்ஸ்அப்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு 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 இது இல்லாம வன்மத்தோட என்ன பண்ணாங்க, கக்குனாங்க. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு, அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் பேசிருந்து கரஸ்பாண்டன்ட் வேலை பாக்குறதுக்கு ஒரு பைசா வேண்டாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு நயா பைசா கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சரி முன்னாள் நீதிபதி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன பண்றாங்க, உட்கார்ந்து இருக்காங்க.
இப்ப அவங்களுடைய ஃபேமிலிக்கு அது வந்து வருத்தமா இருக்காதா? இப்படி நடக்காத ஒன்றை வந்து கொளுத்தி போடுறது. இப்படிப்பட்ட நபர்களை வந்து தேடி தேடி தேர்ந்தெடுத்து தான் என்ன பண்ணிருக்காங்க, முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா என்ன பண்ணிருக்காங்க, இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நிர்வாகத்தை வச்சிருக்காங்க. ஆனா உங்களுக்கு இவங்களே என்ன பண்ணிடணும், காலி பண்ணிடணும். நடக்கிற நிர்வாகம் எவ்வளவு தெளிவா எவ்வளவு நேர்மையா நடக்க அப்படிங்கறத என்ன பண்ணுங்க, நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. உங்க ஒரு தவறான நபரை வந்து பொருளாளரை வச்சுக்கிட்டு அவரை தண்டித்த ஒரே காரணத்துக்காக ஒரு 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 நேர்மையான ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சனை வந்து என்ன பண்ணக்கூடாது, குற்றம் சாட்டுறது வந்து பாத்தீங்கன்னா உங்க உங்களுடைய இந்த லெட்டர் பேடுக்கு அழகு இல்லை. முதல்ல பைபிள் அழகான ஒரு வார்த்தை சொல்லுது, வழக்கிலே நீதிமானை தோற்கடிக்கிறதற்கு துன்மார்க்கனுக்கு முகதாட்சியம் பண்ணுவது நல்லதல்ல. நீதிமொழிகள் பதினெட்டு அஞ்சுல இருக்குது. அதாவது வழக்கிலே நீதிமானான பாரி ஐயாவை தோற்கடிப்பதற்காக துன்மார்க்கன் என்று அரசால் சொல்லப்பட்ட ஹர்பான் சிங் அவர்களுக்கு நீங்கள் முகதாட்சண்யம் பண்ணுகிறீர்கள், இது நல்லதல்ல என்று புனித வேதாகமம் சொல்கிறது. நீங்கள் இப்பொழுது யாருக்கு முகதாட்சியம் பண்ணுகிறீர்களோ அதே ஹர்பான் சிங் அண்ணனை உங்களுக்கு இப்பொழுதுதான் தெரியும். எனக்கு நான் சிறு வயதிலிருந்தே நன்றாக அறிந்தவன். எனது சொந்த ஒரு வெள்ளாளன் வழியில் அவர்கள் சில காலங்கள் இருந்தார்கள். அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நன்கு அறிந்தவர், அவர்களோடு நன்கு பழகியவன் தான். அப்பொழுது நான் சிறுவனாக இருக்கும் பொழுது எங்களது தூய திருத்துவாலயத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் ஆலய பணியாளராக வேலை செய்தவர் மோசஸ் என்பவர் ஒருவர், அவருடைய மகன் சார்லஸ் என்பவர் ஒருவர் தான். இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு காரியத்தை அந்த ஆலயத்தில் பண்ணினார்கள். ஊர் கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிச்சு, அந்த பையன் ஊரை விட்டு ஓடிட்டான், அண்ணன் என்ன பண்ணிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. அது என்ன காரியம் என்பது அண்ணனுக்கு நன்றாக தெரியும், எங்கள் ஊரில் உள்ள அனைவருக்கும் நன்றாக தெரியும். எனவே வந்து பாத்தீங்கன்னா என்னமோ இன்னைக்கு உங்களுக்கு பொருளாளராக வந்த உடனே சில பொருள்களை அள்ளி கொடுத்த உடனே பாத்தீங்கன்னா அவர்கள் புனிதராகி விட மாட்டாரு. நாங்க தேவையில்லாம தெரியாம எதுவும் பேச மாட்டோம், எல்லாம் ஆதாரபூர்வமாக தான் பேசுகின்றோம். நாங்கள் எதிர்பார்த்த நிர்வாகம் தற்பொழுது இருக்கிறது. இதற்கு பிறகும் நல்ல ஒரு நிர்வாகம் அமையும். அதற்கு அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கொச்சைப்படுத்துவீர்கள் என்றால் நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.